ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கடந்த ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னாக்க அர்ஜென்ட்டாக கோயம்புத்தூர் போக வேண்டி இருந்ததுங்க. போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ஆஹ், பெரிய நாயக்கன் பாளையத்துக்கிட்ட வரும்பொழுதே மழையில் மாட்டிட்டோம். மழைனாக்கா சும்மா மழை இல்லைங்க, கொட்டு கொட்டுன்னு கொட்டி தீத்துருச்சு. நியூஸ்லலாம் வந்து ஸ்பெசிஃபை பண்ணுற அளவுக்கு இருந்துச்சுங்க. அந்த அளவுக்கு மழை. ஸ்- நாமளும் கொஞ்ச நேரம் ட்ரைவ் பண்ணி பார்த்தோம், அதுக்கு முடியல. அப்புறம் கொஞ்சம் ஓரத்தில் நிப்பாட்டிட்டு மழை கொஞ்சம் குறைஞ்ச உடனே தான் அஹ், திரும்ப வந்தோம். சரி, மெதுவாக வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த மரப்பாலத்தில் எல்லா வண்டிகளும் நின்றுட்டு இருந்துச்சு. என்னடா வரிசையாக எல்லா வண்டிகளும் நிற்கிது, எல்லாரும் வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, அந்த யானை ரெண்டு குட்டிகளோடு இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தில் அந்த நடு அஹ், பிள்ளை யானை மட்டும் தனியாக அங்கே இருந்தாங்க. ரொம்ப அலங்காரமாக மண்ணெல்லாம் மேலே போட்டுக்கிட்டு ப- ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. எல்லாரும் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. சரி, நாமளும் எடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் எடுத்தோம். ஆனால் நிற்கல நாங்கள். மற்றவங்கெல்லாம் பக்கத்தில் வண்டியை நிப்பாட்டிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. எதுக்கு நம்ம ரிஸ்க் எடுக்கணும், அது இல்லாமல் நேரமும் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். ஸோ அந்த யானை, குட்டி யானை வந்துட்டு அங்கே இருக்கும் பொழுது டூரிஸ்ட்டுங்கெல்லாம் கொஞ்சம் சேட்டையெல்லாம் பண்ணுவாங்க. அதை அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா அம்மா யானை வந்துட்டு பக்கத்தில் கட்டாயமாக இருக்கும். ஏதாச்சும் ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னாக்க யானையோட பலம் வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. நம்மளால் தப்பிக்க முடியாது. ஸோ டூரிஸ்டெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க, சேட்டைகளெல்லாம் குறைச்சிக்குங்க. இங்கே யானை வர்றது ரொம்ப சகஜம். தூரத்தில் நின்று நம்ம பார்த்துட்டு போகிறதோடு இருந்துக்கணும். ஸோ நீலகிரிக்கு வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.